அனைவருக்கும் வணக்கம். நேரடியாகவே எதற்காக நம்ம இந்த வீடியோ பேசுகிறோம் அப்படின்றத நான் சொல்ல ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மிக துயரமான, ஒரு கொடூரமான, நினைத்து பார்ப்பதற்கே மனம் பதப்பதைக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கிறப்ப எப்படிப்பட்ட மனிதர்களை சுற்றி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எதை நோக்கி இந்த சமூகம் போகுது, அடுத்த தலைமுறைக்கு எதை நம்ம விட்டுட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு கவலையும் வேதனையும் நமக்கு ரொம்ப நிரம்பி இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்குமே ஒரு வெறுப்பு அரசியலை bjp RSS கையில் எடுக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சம்பவம் நடக்கிறப்ப, இல்லை அரசியல் ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிரிகள் இருக்கிறப்ப அவர்களை பார்த்து கொச்சைப்படுத்துறதோ கேவலப்படுத்துறதோ அப்படின்றது தொடர்ந்து நடக்கக்கூடியது. ஆனால் ஒரு சமூகத்தில் ஒரு மனித உயிர்கள் ரொம்ப மோசமான நிலைக்கு ஆளாகி மரணத்தை தழுவக்கூடிய நேரத்தில் கூட அவங்களுடைய துக்கத்திலேயோ மரணத்திலேயோ அதை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல் அதற்கும் ஒரு அரசியலை கொண்டு வந்து, அதற்கும் ஒரு வெறுப்பு அரசியலை கொண்டு வந்து அந்த மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, மரணித்த உயிர்களை பற்றி கேவலப்படுத்தக்கூடிய அந்த மனநிலை அப்படின்றது ரொம்ப ஆபத்தானது. நான் ஏன் வீடியோவுக்கு முன்னாடி ஒரு இதை பற்றி தான் பேச போகிறோம், இது எதுவுமே சொல்லாமல் நான் நேரடியாக பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ஒரு யூடியூப்பில் நம்ம பேசுகிறோம், இது ஒரு வியூ வீடியோவாக போகுது, இதுக்கு ஒரு வியூஸ் போகுது, இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் நம்ம யார், நம்ம சுற்றி யார் இருக்கா, நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த சமூகம் எதை நோக்கி போகுது அப்படின்றத நான் பேச விருப்பப்படுறதுனால தான் நேரடியாக நான் அந்த சூழலுக்குள்ளேயே போக நினைக்கிறேன். வயநாட்டில் நடந்த அந்த கோர சம்பவம் எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்கிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே, யாருக்குமே இப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒரு சின்ன அறிகுறி கூட இல்லாமல் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ மூன்று முறை தொடர்ந்து நிலச்சரிவுகள் ஏற்படுது. நள்ளிரவு ஒரு இரண்டு மணி அப்படின்றப்ப ஒருவேளை அவங்க சுதாரித்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியாத ஒரு நேரத்தில் இயற்கையினுடைய அந்த மிகப்பெரிய பேரிடர் நடக்குது. இன்னொரு பக்கம் மழை அதிகமாகி காட்டாற்று வெள்ளம் ஒரு பக்கம். இது எல்லாம் சேர்ந்து நமக்கு அவங்க செய்திகளில் காட்டுகிற போதே இப்படியும் நடக்குமா அப்படின்ற அளவிற்கு மனம் வேதனையை கொடுக்குது. என்ன காரணம்னா, கூகுள் மேப்பை நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறப்ப ஒரு மூன்று கிராமங்கள் வீடுகள் தெரி தெரியுது, குடியிருப்புகள் தெரியுது. ஆனால் இந்த நிலச்சரிவும் இந்த காட்டாற்று வெள்ளமும் நடைபெற்ற பிறகு, அந்த கோர சம்பவம் நிகழ்ந்த பிறகு அடுத்த நாள் காலையில் பார்க்குறப்ப மூன்று கிராமங்களே இல்லை, அங்கே ஒரு குடியிருப்புகள் இருந்ததற்கான சாட்சி கூட கிடையாது. எதுவுமே இல்லாமல் நீரால் ஒரு மூன்று கிராமங்கள் மூழ்கி இருக்கு. இன்னைக்கு காலையில கணக்குப்படி ஒரு இருநூற்றி எழுபத்தாறு பேர் மரணிச்சிருக்காங்க. இன்னும் யார் யார் எங்க புதையில இருக்காங்க என்னன்றதே தெரியல. ஒரு அம்மா வந்து கதறாங்க, என் கண்ணு முன்னாடியே என்னுடைய மகன் வந்து நிலத்துக்குள்ள போறான் புதையிறான்றதை என்னால் பார்க்க முடியலன்றாங்க. இதெல்லாம் பேசுகிறப்பவே நமக்கு ஒரு வேதனையை கொடுக்கணும். கொடுத்தாதான் நம்ம மனிதர்கள், நமக்கு ஆறறிவு இருக்குது, நமக்கும் உணர்வு இருக்குது, நம்மளோட உடம்புல இருக்கிறதெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடையாது, ரத்தமும் சதையும் நரம்பும் மூளையும் இருக்கக்கூடிய மனுஷங்க நம்ம, இதயம் இருக்குது அப்படின்ற மாதிரியா இருக்கும். ஆனால் இதை பார்த்துட்டு Kerala வில் என்ன முதலமைச்சர் என்ன முயற்சி பண்ணாலும் சரி, இதை மீட்டு கொண்டு வருவதற்கு ஒரு ஒன்றிய அரசினுடைய உதவி என்பது ரொம்ப தேவையானது. ஏன்னா நிதி அப்படின்றது ஒன்றிய அரசினுடைய அந்த பேரிடர் நிதியை கொடுத்தாங்கன்னா தான் அவங்க நிலைமையை சீர் செய்ய முடியும். ஆனால் அதை போயிட்டு கேட்குறப்ப கூட amithsha அவர்கள் ஒரு கேவலமான அரசியலை பேசி, நாங்கள் முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தோம், நீங்கள் ஏன் எச்சரிக்கையாக இல்லைன்னு கேட்குறது எப்படி ஒரு மனிதாபிமானமானதாக இருக்க முடியும்? எச்சரிக்கை கொடுத்தாங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் கூட கொடுக்கல. இந்த மாதிரியாக நிலச்சரிவு வர இருக்கு அப்படின்றதற்கான எந்த விதமான முன் யோசனையையும் தெரிவிக்கலை. அப்படி இருக்கிற போது இது நடந்துருது. ஒன்றிய அமைச்சரகத்தில் இருக்கக்கூடிய amithsha ஒரு பக்கம் அப்படி பேசுறாருன்னா, அவங்க கூட இருக்க அந்த குழுக்கள் இருக்குல்ல, அந்த RSS bjp யினுடைய குழுக்கள், தயவு செஞ்சு நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசிங்க. ஏன்னா கேட்டுட்டு இருக்க நம்ம கூட அந்த மனநிலையில ஒருவேளை இருந்தோம்னா நம்மளை திருத்திக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பேர் போடுறாங்க, என்ன பதிவு தொடர்ந்து போடுறாங்கன்னா, நீங்கள்லாம் சபரிமலைக்கு பெண்களை அனுப்பிச்சி விட்டீங்க, அது இன்னும் கொச்சையா, பெண்கள்ன்ற அவ்வளோ நாகரிகமாலாம் அவங்க பேச மாட்டாங்க, சபரிமலைக்கு நீங்கள் இவங்களெல்லாம் அனுப்பி விட்றீங்க, ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு, அது எப்படி ஐயப்பன் வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டாரு, சபரிமலைக்கு நீங்கள் போனீங்கல்ல, அவளுங்களெல்லாம் அனுப்புனீங்கல்ல, அதனால உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டாரு. எவ்வளவு அடிப்படை நாகரிகமற்ற ஒரு வன்மம் மிகுந்த, கொஞ்சம் கூட ஒரு ஒரு சதவீத கூட மனிதநேயம் இல்லாதது. இறந்ததுல குழந்தைங்க இருக்காங்கல்ல, புதையுண்டு போனவர்கள்ல புதுசா திருமணமானவங்க இருப்பாங்கல்ல, புதையுண்டு போனவர்கள் எத்தனை கனவுகள் லட்சியத்தோடு தூங்க போன இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, நம்ம பிள்ளைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைச்ச பெற்றோர்கள் இருப்பாங்கல்ல, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்கள் இருப்பாங்கல்ல. அப்போ ஒரு இத்தனை பேருடைய உயிர் எந்த விதமான தவறும் பண்ணாமல் ஒரு இயற்கை பேரிடரால அவர்கள் மரணிக்கிறார்கள் அப்படின்றப்ப, இதுதானே நிலா செஞ்சல சாகு அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான மனநிலை? இன்னொருத்தவங்க எழுதுறாங்க, நீ வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரலல்ல, அப்ப நீ உனக்கு இதுதான். யாரு நல்லா பாருங்க யாரெல்லாம் பேசுறாங்க, RSS உம் bjp யும் ஒரு பக்கம், இந்த அடையாள அரசியல் தமிழ் தேசியம் பேசுறோன்றவங்க ஒரு பக்கம், நீரும் நிலமும் நீ எனக்கு கொடுக்கல அதனால சாவுன்னு ஒரு மனிதரை பார்த்து நம்ம சொல்ல முடியுமா? நம்ம யாராவே இருக்கட்டுமே, நம்மளுடைய எதிரியாக இருக்கட்டும், துரோகியாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்கும் நமக்கு சண்டையா இருக்கட்டும், பக்கத்து மாநிலத்துக்கும் நமக்கு சண்டையா இருக்கட்டும், அவங்க உண்மையாகவே நமக்கு நீரும் நிலமும் தராம இருக்கட்டும், ஏன் நேற்றைக்கு மாலை வரைக்கும் கூட அவங்க நம்ம கிட்ட சண்டைக்காரங்களா இருக்கட்டுமே, ஒருவருடைய மரணத்தை எப்படி நாம் கொச்சைப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ கிண்டலுக்குள்ளாக்குவதோ கேலிக்குள்ளாக்குவதோ முடியும்னு சொன்னா இவர்களுடைய மனநிலையை எவ்வளவு கேவலமான சிந்தனைகள் ஆக்கிரமிச்சிருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. மனிதரை மனிதராக மாற்றுவதற்கு தான் ஒரு சித்தாந்தம் தேவை, மனிதரை மனிதநேயத்தோடு சிந்திக்க வைக்கிறதுக்கு தான் ஒரு கொள்கையும் தலைவரும் தேவை. ஆனா நீ வந்து எனக்கு பண்ணிட்டல நீ செத்துரு அப்படின்னு ஒரு ஒரு உயிர்கள் போய்கிட்டு இருக்கிறப்ப அதை துணிச்சலாக வெளியே எழுத முடியுதுன்னா என்ன காரணம்? யார் கேட்டுருவாங்கன்றது தானே. நான் என்ன பேசினாலும் நான் பேசினா பரவாயில்ல, எங்கள் பிரதமரே அப்படிதான் இருக்காரு, எங்களுடைய அமைச்சர்களே ஒன்றிய அமைச்சர்களே அப்படிதான் இருக்காங்க, உள்துறை அமைச்சரே அப்படிதான் இருக்காரு. ஒரு பேரிடர் நடந்தப்ப நான் தான் சொன்னேன்ல, நீ ஏன் எச்சரிக்கையா இல்லை? இது என்னன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு சொல்லுவாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமாக Kerala வுக்கு உரிய நிதியெல்லாம் ஒன்றிய அரசு கொடுக்காது. ஏன்னா Kerala வந்து அவங்களுக்கு ஓட்டு போடலை. அப்போ அவர்கள் ஆளாத மாநிலங்களை எப்படி கேவலமாக நடத்துவாங்களோ அது மாதிரி தான் நடத்துவாங்க. ஆனால் அதையும் கூட ஒரு துணிச்சலாக சொல்ல முடியுது, ஒரு நிதி கேட்கிற போது சொல்ல முடியுதுன்னா நாளைக்கு இவர்கள் எதைனாலும் செய்ய தயாராக இருப்பாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பிரதமரே அப்படிதான் இருக்காருன்னா பிரதமர் என்ன பண்ணாருன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சம்பவம் மட்டுமல்ல, wayanad டினுடைய கோர சம்பவம், மரணத்தை பற்றியே கவலைப்படாதவர்கள் நாடாளுமன்றத்தில் அனுராக் தாக்கூர் பேசினதை நம்ம நேற்று பேசியிருந்தோம். ஜாதி பேர் தெரியாதவர்னு சொல்றாரு. நேற்றைக்கு தனியார் தொலைக்காட்சியில வந்து இதே மாதிரி இந்த அரசங்கிங்க, இந்த bjp ஏதோ ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு திரும்ப இங்கே இப்போ வெக்கேஷனுக்கு வந்த bjp வகையறாக்கள்லாம் தனியார் தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. ஜாதி என்னன்னு கேட்டால் சொல்லிட்டு போக வேண்டியதானே சார், இதை ஏன் சார் விவாதமாக்குறீங்க? ம், ஒரு நாடாளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு நீ ஜாதி என்னன்னு கேட்ப, ஜாதி பேர் தெரியாதவங்கன்னு சொல்லுவ, அப்படி அவசியமாக சொல்லணுமா? அப்போ இந்தியாவில் இந்து மதத்தில் இருந்தாலே ஜாதியோட தான் இருப்பாங்க, ஜாதியோடு இருந்தாதான் அது இந்தியா இந்து மதம்னு இவங்க ஒத்துக்கிறாங்களா? இது கேவலமான ஒரு பேச்சு, அடிமட்டமான பேச்சு, ஒரு மூன்றாம் தர இரண்டாம் தர நான்காம் தர பேச்சு இது. அந்த கேவலமான பேச்சை ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுறாரு, அவை குறிப்புல இருந்து நீக்குறாங்க. அகிலேஷ் நல்லா கேட்கிறாரு, அது நாடாளுமன்றம்ன்றதுனால அவர் அவர் நாகரிகமா கேட்டாரு. இந்த எதிர்வினையெல்லாம் வந்த பிறகு சபாநாயகரே அதை அவை குறிப்புல இருந்து நீக்குறாரு. அது கேவலமான சொல், அசிங்கமான சொல், உனக்கு விவ கருத்து இல்லை உங்ககிட்ட, நாடாளுமன்றத்துல பேசுறதுக்கு உனக்கு தரவு இல்லைன்னு சொல்லி தான் அந்த கேடுகட்ட பேச்செல்லாம் பேசுற, அதனால இது அவை குறிப்புலேருந்து நீக்கிறோன்ற அர்த்தத்துல தான் அவை குறிப்புலேருந்து நீக்கிறாங்க. அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு வீடியோவை, ஒரு சொல்லாடலை, ஒரு பேச்சை, ஒரு வார்த்தையை ட்விட்டர்ல ஷேர் பண்ணி ஒரு இந்தியாவின் பிரதமர் ஷேர் பண்ணது சாதாரண bjp காரங்க இல்ல, இந்தியாவின் பிரதமர் ஷேர் பண்ணி என்ன சொல்றாரு, இந்த வந்து எனர்ஜெட்டிக் ஒரு யங் லீடரோட பேச்சையெல்லாம் கேளுங்க, எதிர்கட்சிகளுடைய பொய்யையெல்லாம் உடைச்சிருக்காரு, அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதை ஒரு வீடியோலையோ இப்போ நம்மளுடைய சேனல்லையோ போடுறதே தவறு, குற்றம் அது. ஆனால் ஒரு பிரதமர் வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் பதிவிடுறாரு, அதை வந்து இவங்க கொண்டாடுறாங்க, இதையெல்லாம் கேளுங்க பரப்புங்கன்றார். எதை பிரதமர் பரப்ப சொல்றாரு? ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்றாருன்னா எடுக்க முடியும் முடியாது, இல்லை விமர்சனம் பண்ணுங்க, நீ எடுத்தியான்னு கேளுங்க, நீங்கள் ஏன் எடுக்கலன்னு கேளுங்க, பத்து வருஷம் எங்களால் எடுக்க முடியலன்னு சொல்லுங்க, அஞ்சு வருஷம் நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க. இதையெல்லாம் விட்டுட்டு நீ இவ்வளோ அசிங்கமான கீழ்த்தர ஜாதி அரசியலை பேசி உளவியல் ரீதியாக ஒருத்தரை தாக்குவ, அப்படி தாக்குகிற போதும் அவர் என்ன சொல்றாரு, நீ என்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல இதுக்காக நிப்பேன்ற.
அப்படி அவர் சொல்லுகிற போது கூட ஒரு பிரதமர் வந்து அதை ட்வீட் பண்றாரு, இதெல்லாம் பரப்புங்க கேளுங்கன்னு சொல்றாருன்னா, மேல இருந்து இங்க கீழே இருக்க வரைக்கும் RSS மனநிலையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகுந்த மனிதநேயமற்றவர்களாக மாறி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் என்ற பேர்ல ஒரு அடையாள அரசியலுக்குள்ள குறுக்கிக்கிட்டு யாரை பார்த்தாலும் நீ மலையாளி, நீ தெலுங்கு, நீ கன்னட, நீ வந்துடக்கூடாது, நீ பேசிடக்கூடாது, நீ உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படி என்ன நமக்கு ஒரு வெறின்னு இருக்குல்ல. எல்லாத்தையும் கடந்து நான் இப்பவும் சொல்றேன், நாளைக்கே மா Kerala வில் இருக்கக்கூடியவர்கள் நம்மை வஞ்சிக்கலாம், நமக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கலாம், துன்பங்களை கொடுக்கலாம். எது நடந்தாலும் கடைசியில் நிற்க போவது மனிதம் தானே. அந்த மனிதநேயமே இல்லாமல் ஒரு wayanad டில் நடக்கிறத பார்த்து கூட நான் மகிழ்ச்சி அடைவேன், சந்தோஷப்படுவேன். ரெண்டு ஆப்ஷன், ஒன்று அமைதியாக இருக்கிறது, இல்லை முடிஞ்சதை செய்கிறது. இப்போ நம்மளை போன்றவர்கள் பேரிடர் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்மளால் அங்கே போய் எந்த உதவியும் செய்ய முடியாது. நிதி உதவி மட்டும்தான் அந்த மாநிலத்துக்கு நம்மளால் செய்ய முடியும். ஆனால் கொஞ்சம் நிலைமை சீராகின்ற போது நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை களத்தில் நின்றும் செய்யலாம். ஒரு பேரிடர் நடக்கிற போது நம்மளால் செய்ய முடிஞ்சதை அந்த மக்களோடு நம்ம நிற்கிறோம்னு சொல்லக்கூடிய மாரல் சப்போர்ட்டை கொடுக்கறது தான். இது ஒன்று. இல்லையா அமைதியாக இருக்கிறது, அதை கண்டுக்காம அது அப்படியே இருக்கிறது. அதை ரெண்டையும் விட்டுட்டு அதை நக்கலடித்து கிண்டலடித்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைந்து நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? எங்கள் அப்பா வந்து அடுத்தவங்க சாவை பார்த்து சந்தோஷப்படுவார், அடுத்தவங்க மரணிச்சிட்டாங்கன்னா எங்கள் அப்பா கொண்டாடுவார், அப்படிப்பட்ட ஒரு மனநோயாளி எங்கள் அப்பா. மன்னிக்கணும், மனநோயாளின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அவர்கள் அவர்களுடைய அந்த குறைபாட்டோடு அவங்களால என்ன சிந்திக்க முடியுமோ அதை சிந்திக்கக்கூடியவர்கள். இவர்கள் அவர்களும் கூட கிடையாது. என்ன வார்த்தை பயன்படுத்துவது என்று தெரியல. கேட்கக்கூடியவர்கள் தயவு செய்து ஒருவேளை நீங்கள் இந்த மரணத்தை வைத்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அதையெல்லாம் தவறு அப்படின்றத உணரணும். நம்ம அறிவுரை கொடுப்பாங்க, இதை செஞ்சுருக்கணும், Kerala அரசு ஏன் இதை செய்யலை, இதை பண்ணீங்க, நீங்கள் ரிசார்ட் கட்டினீங்க, காடுகள் அழிந்தது, மழை அழிந்தது, எல்லாம் பேசலாம். எப்போ பேசலாம்? ஒரு நாலு நாள் ஐந்து நாள் அந்த நிலைமை கொஞ்சம் மூச்சு விடட்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்யறதுன்னு யோசிக்கட்டும். யோசித்த பிறகு நம்மளுடைய அறிவுரைகளை அள்ளி தெளிப்போம். அது வரைக்கும் அமைதி காப்பதோ அல்லது அந்த மக்களோடு நிற்பது அப்படின்றது. முதலில் எந்த பேரிடர் நடைபெற்றாலுமே, நான் இன்றைய காலையில கூட எழுதியிருந்தேன், அவர்களும் நம் மக்கள் என்ற சிந்தனை நமக்கு முதல்ல வரணும். அது எந்த நாட்டில் எந்த ஊர்ல நடந்தாலும் அவர்களும் நம் மக்கள், இயன்றதை செய்வோம் என்ற சிந்தனையோடு இருப்போம். குறைந்தபட்சம் மனிதர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். நன்றி.